இப்போ நாம் தொழில் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சென்ற இதில் மூவகை மொழிகள் பார்த்தோம். இப்போ தொழில் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெயர் அப்படின்னு வந்துட்டுது, அதுலேயே இது வந்து ஒரு வகையான பெயர், தொழிலை குறிக்கும் பெயர். இது வினை கிடையாது, பெயர் அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது வந்து என்ன பண்ணும்னா வினையையோ செயலையோ தான் குறிக்கும், குறிக்கக்கூடிய பெயர். வினையையோ செயலையோ குறிக்கக்கூடிய பெயர். எண், அதாவது ஒன்றா பலவா அப்படின்னு காட்டாது. இடம், தன்மையா முன்னிலையா படற்கையா அப்படின்னு காட்டாது. நம்ம இடம் மூன்று வகைப்படுங்க. தன்னை குறிப்பது தன்மை, எதுக்க இருக்கிறவங்களை குறிப்பது முன்னிலை, தன்னையும் அல்லாமல் எதுக்க இருக்கிறவங்களையும் இல்லாமல் மூன்றாவது ஒரு நபரை குறிக்கும்போது அதற்கு படற்கை அப்படின்னு பேர். மூன்று வகை இடங்களையும் வெளிப்படையாகவோ குறிப்பாகவோ காட்டாது. அடுத்தது காலம். காலம் மூன்று, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலத்தையும் அது வந்து குறிப்பிடாது. அடுத்தது பால். பால்னா பிரிவு அப்படின்னு பேர். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால் அப்படின்னு ஐந்து வகையான பிரிவுகள் இருக்கு. அதையும் இது வெளிப்படையாகவும் உணர்த்தாது, குறிப்பாகவும் உணர்த்தாது. உதாரணத்தை பாருங்களேன், பேசுதல் அப்படின்னு வருது. இப்போ பேசுதல் அப்படின்னா என்ன? அது ஒரு செயல் தானே, ஒரு வினை தானே, அவ்வளோதான். அதை மட்டும்தான் உணர்த்தும். இதுக்கு தான் தொழில் பெயர் அப்படின்னு பேர். இந்த தொழில் பெயர் என்ன ஆகுறது அப்படின்னா நாலு வகையாக நம்ம சொல்கிறோம். முதல்நிலை தொழில் பெயர், விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர். அதை நான் வந்து அடுத்தது இதை சொல்லிட்டு வரும்போதே சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னா பகுதி விகுதி. நம்ம ஏற்கனவே பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கிறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். முதல்நிலை தொழில் பெயர்னா பகுதி மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. இப்போ பாருங்க, உதை அப்படின்னா என்ன? உதைத்தலை செய் அப்படிங்கிறது தானே பொருள். ஆனால் அந்த விகுதி கூட இல்லை பாருங்க. உதை அப்படின்னு விகுதி இல்லாமல் முதநிலை, அதாவது பகுதி மட்டும் வருவது. அடி, உதை, சிரி, பேசு, ஓடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எல்லாம் முதநிலை தொழில் பெயர். விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா நடத்தல். அப்போ பாருங்க, நடத்தல் வருதா, விகுதி வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நடத்தல், ஓடுதல், சிரித்தல், பேசுதல், இந்த மாதிரி வருவதெல்லாம் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். ஒரே வினையடி, ஒரே வினையடின்னா அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, ஒரே வினை அடி. இந்த நட அப்படிங்கிறது பல விகுதிகளை ஏற்றும் வரும்.
அது மாதிரி நமக்கு ஏற்று வரும்போது நம்ம என்ன சொல்லலாம்? நடை அப்படின்னு சொல்லலாம். நட சொல்கிறது நடை அப்படிங்கிறது வரும். அது மாதிரி ஒரே வினையடி பல விகுதிகளை பெற்று வரும். அதுக்கப்புறம் முதனிலை திரிந்த தொழில் பெயர். இந்த கெடு அப்படிங்கிறது தான் முதநிலை. கெடுதல் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கெடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த கெடு என்ன ஆகும் அப்படின்னா கேடு அப்படின்னு வரும். இந்த கெடு என்ன வருங்க? கேடு அப்படின்னு வரும். அதே மாதிரி உண் அப்படிங்கிறது ஊன் அப்படின்னு வரும். உண் அப்படிங்கிறது என்ன வரும்? ஊன் அப்படின்னு வரும். ஊன்னா உண்ணுவது அப்படிங்கிற அர்த்தம். இதுவே இந்த இந்த டன்னகர நா போடாம ரன்னகர நா போட்டா மாமிசம் அப்படிங்கிற பொருளை குறிக்கும் ஊன் அப்படிங்கிறதுக்கு. இந்த இடத்துல ஊன் அப்படின்னா உண்ணுதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இது மாதிரி வருவதற்கு முதநிலை திரிந்த தொழில் பெயர். திரிதல் அப்படின்னா வேறுபட்டு ஒன்று மற்றொன்றாக மாறுவது. இப்போ நம்ம பலகாரம்லாம் பண்ணும்போது பாலை திரிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாலை திரிச்சா என்ன ஆகும்? பன்னீராக மாறிடும். அதுதானே திரிச்சிட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு அதை வந்து நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி அழுத்தி அந்த ப பன்னீர்லாம் தயார் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் வர்றது. பாலாடை கட்டி அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வர்றது. இது வந்து திரிதல் அப்படின்னா மற்றொன்றாக மாறுதல் அப்படின்னு அர்த்தம். திரிதல் அப்படின்னா இந்த கெடு அப்படிங்கிறது கேடு என்று திரிந்து வருகிறது. இதற்கு முதநிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு அடுத்தது நாலாவது என்னது? எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு புரியும். என்னது? எதிர்மறையாக பேசுவது, நெகட்டிவாக பேசுறது அப்படின்னு சொல்கிறோம்ல, எதிர்மறையாக பேசுவது. அப்போ எதிர்மறை தொழிற்பெயர் தோழி இட் பெயர். இந்த இல்லு என்ன ஆகும்னா அந்த ப வரும்போது இல்லு இற்றாக மாறி தொழிற்பெயர் அப்படின்னு வரும். இப்போ வந்து நடவாமை அப்படின்னு எழுதுகிறோம். அப்படின்னா நடக்காமல் இருக்கிறது, நடவாமை. பேசாமை அப்படின்னு எழுதுகிறோம், பேசாமல் இருக்கிறது. இந்த மாதிரி வருவதெல்லாம் எதிர்மறை தொழில் பெயர். இப்படி தான் நம்ம தொழில் பெயரை பிரித்து கொள்ள வேண்டும். அடுத்தது நாம் இந்த நாளையும் நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் கேட்குறது முதல்நிலை தெரிந்த தொழில் பெயரை தான் கேட்பாங்க. அது மாதிரியெல்லாம் கேட்கும்போது நீங்கள் எழுதுறதுக்கு மிக எளிதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நீங்கள் இலக்கண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.